சும்மா தான் பேச வந்தேன். ஆள் இல்லாத காட்டில் டீ ஆற்ற வந்தேன். பயங்கர குளிர். நாய்க்குட்டிங்களாம் குளிரில் முனகிட்டுருக்கு. தெரு நாய்ங்களாம் என்ன பண்ணும்? பாவம் இல்லை, வயிறு ஒட்டி போய் ஒல்லியா அப்படிலாம் நாயெல்லாம் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் மணி இப்போ என்ன தெரியுமா? 3:52 காலை. என்ன தேதி? தேதி காணோம்ப்பா. திங்கக்கிழமை 9 டிசம்பர் மாதம். ஓகேவா? வெளியில் தான் படுத்திருக்கேனா, நாய்க்குட்டிலாம் சேர்ந்து எழுப்பி விட்டுருச்சா? சரி, எனக்கு உன் ஞாபகம் வந்துச்சு. உன் ஞாபகம், ஆமாம், எங்கே இருக்க நீ, எப்போ வருவ என்னை பார்க்க அப்படிலாம் தோணுச்சு. இன்னும் நான் ஏன் இந்த கற்பனையிலேயே இருக்கேன்? ஒரு ஆண் எந்த மாதிரி இருக்கணும்னு நான் விரும்புகிறேன், அதெல்லாம் தோணுச்சு. நிறைய பேசணும்னு கூட தோணுச்சு. அதுக்கப்புறம் எது பேசினாலும் தப்பாக தான் தெரியும். அதனால் எதுவும் பேச வேணான்னு விட்டுட்டேன். இந்த நாய்க்குட்டியோட முனகல் சத்தம் மாத்திரம் என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கு. மழை நல்லது தான், அதிகமான மழை வந்து கொடுமை. வெயில் நல்லது தான், அதிகமான வெயில் மழை விட ரொம்ப ரொம்ப கொடுமை.